வணக்கங்க. நாங்கள் puducherry Arumbathapuram அருகில் உள்ள வில்லியனூர் கொம்யூன் ஜிஎன் பாளையம், அதாவது பாண்டியிலேருந்து வில்லியனூர் போகிற வழியில் அரும்பார்த்தபுரம் மேம்பாலத்து அருகில் இருக்கிற சர்க்குரு தேங்காய் சுவாமி சித்திர கோயில் தலைவர் பொன் ஆறுமுகம் பேசுகிறேங்க ஐயா. எங்களுடைய இந்த சித்தர் கோயில் கடந்த ஒரு நூறு நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே ஜீவசமாதி இருந்தது எங்கள் பெரியவர்கள் பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த ஜீவசமாதி ஒரு சிறிய அளவில் ஒரு கொட்டகை போட்டு இருந்தது. அதை நாங்கள் வந்து பராமரிப்பு பண்ணி இந்த கோயிலுக்கு ஒரு எழிலன் ஐயான்னு சொல்லிட்டு ஒருத்தர் யோகா ஆசிரியர், அவர் மூலிமா அந்த சிறிய கொட்டகையை கொஞ்சம் அதை பெருசாக அதை வந்து நம்ம கோயிலாக கட்டி அந்த கோயிலுக்கு நமது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமசிவாயம் அவர்கள் கிட்ட இருந்து கோயிலை கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதிலேருந்து நாங்கள் இதை வந்து பராமரிச்சுன்னு வரோம் ஐயா. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோயிலுக்கு வர்றவங்க, நம்ம சித்திரை கோயிலுக்கு வர்றவங்க, நம்ம கோயிலுடைய இப்போ ஒரு சிறப்பு என்னவென்றால், ஐயா வந்து தேங்காய் உடைச்சி தேங்காய் உடைச்சி அதனுடைய ரெண்டு பாகத்தையும் பார்த்து அதில் நல்லது கெட்டது எது, ஒரு அவங்களுக்கு நல்லது, குழந்தை பாக்கியம், இல்லை திருமண தடை, இது போன்றதெல்லாம் வந்து ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வைத்தியம் பார்த்துருக்குறாங்க. நாட்டு வைத்தியம் வர்றவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம நாட்டு நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களுக்கு அந்த மூல வைத்தியம், இந்த பௌத்திரம், இது போன்ற தீராத நோய், சரும நோய் இதெல்லாம் அவங்க தீர்த்து வச்சு தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பல நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்து சொல்லி தந்துருக்கிறாங்க. இங்கே வர்ற பக்தர்கள் வந்து அந்த தேங்காய் உடைச்சி அதில் விளக்கு ஏற்றுறது வச்சு அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றின்னு போகிறாங்க ஐயா. நல்ல சிறப்பான முறையில் நாங்கள் செஞ்சுன்னு இருக்கிறோம். ஐயாவுடைய அருள் எல்லாரும் கிடச்சின்னு இருக்குது. இவர் இதுக்கு முன்னாடி வந்த ஐயா அவங்க வந்து நம்ம வில்லியனூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் சும்மா அப்படியே இருந்த மாதிரி இது வெளியில் இருந்து நடமாடி இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு அவங்க வந்து இந்த ஏரியாவில் வந்து அந்த காலத்தில் வில்வ காடு இருந்திருக்குது. அந்த வில்வ காட்டில் சின்னதாக ஒரு குடில் போட்டுக்கின்னு அங்கே இருந்துக்கின்னு இந்த சுற்றுப்பட்டு மக்கள்லாம் அவர்கிட்ட போயிட்டு வைத்தியம் பார்த்துக்கின்னு நல்லது கெட்டதெல்லாம் கேட்டுக்கின்னு அது மாதிரி இருந்திருக்கிறாங்க. அப்போ அவர் வந்து அங்கே தேங்காய் உடச்சி தான் வைத்தியம் பார்த்துருக்கிறார்.
அப்போது அதிலேருந்து அவர் வந்து தேங்காய் சித்தர் சித்தர் சாமி வந்து அவர் பேர் வந்து வந்திருக்குது. அது கடைசி காலத்தில் அவங்க வந்து இந்த இடத்துல வந்து ஜீவசமாதி, அந்த காலத்தில் ஜீவசமாதியாக வச்சுருக்கிறாங்க. அதை நாங்கள் அப்படியே இங்கேருந்து நாங்கள் ஒரு பராமரிச்சுன்னு வந்துன்னு இருக்கிறோம் ஐயா, நல்லா சிறப்பான முறையில். அது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு ரெண்டு பிரதோஷம் நாங்கள் பிரதோஷம் செய்கிறோம், பௌர்ணமி பூஜை பண்ணுறோம். இவர் ஐயாவுடைய பிறந்த ஆண்டு எங்களுக்கு சரியாக தெரியாததால் ஒரு ஒரு ஆண்டு தைப்பூசத்தை வந்து நாங்கள் குரு பூஜையாக வச்சு நாங்கள் அன்றைக்கி வந்து அன்னதானம், சிறப்பு பூஜை எல்லாமே செய்கிறோங்க ஐயா. அதனால் தைப்பூசம் சிறப்பானது இருக்கும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை இங்கே வந்து சிறப்பு பூஜை நடக்கும். அந்த சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் எல்லாம் கலந்துக்குவாங்க. வெளியிலேருந்து வெளி மாநிலத்துலலாம் நிறைய பேர் வந்து ஐயாவோட அருளை பெற்று சுபிட்சமான முறையில் இருக்கிறாங்க ஐயா. ஐயாவுடைய வந்து இயற்பெயர் என்னன்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சீனிவாசன் சொல்லி சொல்கிறாங்க. சீனிவாசனா, ஏன்னா இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாலாம் இங்கே இருந்ததால் அவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சம் குள்ளமாக சிவப்பாக இருப்பார், யார் வந்தாலும் போய் நாங்கள் எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது அவர் தான் போய் பார்ப்பாங்க, எங்கள் அப்பாலாம் இட்டுன்னு போவாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவர் பேர் வந்து சீனிவாசன் தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் ஐயா. அது சரி, அவர் எந்த ஊர்லேருந்து வந்தாருன்றது எங்களுக்கு சரியாக தெரியல. எங்கள் தலைமுறையில் நாங்கள் வந்து ஏற்பட்டு நாங்கள் இதை செஞ்சுன்னு இருக்கிறோம் ஐயா. இந்த தேங்காய் வந்து ஒரு நம்ம வில்லியனூரில் இருக்கிற ஒரு தேங்காய் வியாபாரி நம்ம கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அன்றைக்கி இவர் தேங்காய் சாமியார் சித்தர்ன்றதால அவர் தேங்காயெல்லாம் எடுத்து வந்து இந்த கோயிலில் கட்டி அவருடைய வேண்டுதலை அவர் நிறைவேற்றுறாருங்க ஐயா. அவர் வந்து வேண்டி நிற்பார் பொழுது, அதனால் தேங்காய் கொண்டு வந்து வச்சு அவர் அதை இது பண்ணியிருக்கிறாரு. நிறைய பக்தர்கள் வந்து இங்கே அவங்களுடைய கோரிக்கைகள், அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் வைத்து அந்த வேண்டுதலெல்லாம் வந்து ஐயா தேங்காய் சாமியார் சித்தர்கள் வந்து நிறைவேற்றினதால நிறைய பேர் வந்து தேங்காய் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தேங்காய் வந்து வெட் உடச்சி அதில் விளக்கு ஏற்றுறாங்க. அவங்களுக்கு தே நிறைய தீராத வியாதியெல்லாம் தீர்ந்துருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க அவரோட அந்த வேண்டிக்கணும் போனதால். அதனால் நிறைய பக்தர்கள் அது மாதிரி வந்து நம்மளோட அது அவங்களோட கோரிக்கை நிறைவேறதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. இதனால் நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம், ஒரு விஷயமா கேட்டோம், ஒரு குழந்தை ஒரு பிள்ளைங்க கல்யாண விஷயமா நாங்கள் போயிருக்கிறோம், அதெல்லாம் வந்து ஐயா கிட்ட வேண்டிட்டு போனால் நல்லபடியாக நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் அதெல்லாம் எங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால் சிறப்பான முறையில் இங்கே நடந்துன்னு இருக்குதுங்க ஐயா.
நம்ம சித்தர் கோயில் வந்து பாண்டி டு வில்லியனூர் அதில் மெயின் ரோட்டில் இருக்கிறதால பல பக்தர்களுக்கு வந்து இந்த ரோட்டில் போவாங்க, ஆயிரக்கணக்கில் போகிறாங்க வராங்க. ஆனால் ஐயாவை வந்து பார்க்கணுன்னா அவங்களுக்கான ஒரு அந்த ஒரு பிராப்தம் இருந்தால் தான் உள்ளே வர முடியும். அது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நான் பல வருஷம் போயின்னுக்கிறேங்க, என்னால் வந்து ஒரு சித்தர் கோயிலில் வர முடியல, நான் வந்து திடீர்னு எனக்கு வந்து ஒரு இது வந்தது, ஐயாவை பார்க்கணும் போல் இருந்தது, அதனால் நான் வந்து பார்க்குறேங்க, பார்த்து என்னோடய கோரிக்கையெல்லாம் வச்சேன், கோரிக்கை வந்து நிறைவேற்றி கொடுக்குறாங்க அப்படியே சொல்லிவிட்டு அந்த மாதிரி விஷயம்லாம் எங்களுக்கு காதில் வருது. அது இவர் நினச்சாதான் அவங்க அவங்களால உள்ளே வர முடியும். அது மாதிரி ஒரு விஷயம் இங்கே இருக்குதுங்க ஐயா. நிறைய பேர் வருவாங்க சித்தர் கோயிலில் போனாக்கா நல்லான்னா அந்த மாதிரி வந்து இங்கே வந்து இருக்கிறாங்க, இங்கே தங்கிட்டு போகிறாங்க. ஆனால் இரவு தங்க விட மாட்டோம், வந்து இருந்துட்டு போயிடுவாங்க. அது மாதிரி ஒரு இதெல்லாம் நடக்குதுங்க ஐயா. இங்கே நாங்கள் ஒரு ஒரு வாரமும் சிறப்பு பூஜை நடக்கிற சமயத்தில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை மூலிகை கஞ்சி கொடுப்போம் சார். அதான் மூலிகை கஞ்சியில் பல விதமான கீரைகள், மலை நாட்டு மர மருந்து போட்டு அது வந்து ஒரு நாங்கள் வந்து மூலிகை கஞ்சி தயார் பண்ணி நம்ம கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு நாங்கள் அந்த மூலிகை கஞ்சி கொடுப்போம். இப்போ ஒரு மனிதனுக்கு அடிப்படை வந்து ஒரு வியாதி வர வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மூலிகை கஞ்சி குடித்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வயிறு செரிமானம் மற்ற ஒரு வயிறு பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். அது சம்மந்தமான நாங்கள் அந்த மூலிகையெல்லாம் போட்டு நாங்கள் ஐயா வந்து அந்த காலத்தில் அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த சித்தர் வைத்தியம் பார்த்ததால நாட்டு வைத்தியம் பார்த்தா அதன் மூலியமாகவே அதை நாங்கள் விடாமல் தொடர்ச்சியாக ஒரு ஒரு வாரமும் அந்த மூலிகை கஞ்சியை கொடுத்துன்னு இருக்கிறோம். பக்தர்கள் வந்து அதை சாப்பிட்டு நல்லபடியாக இருக்குது எங்களுக்கு சொல்கிறாங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது ஐயா. அது ஒரு இது பண்ணின்னு இருக்கிறோம் நாங்கள் இந்த கோயிலில்.
PondyPodcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.